ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஏகப்பட்ட ரிவ்யூஸு, ஏகப்பட்ட கமெண்ட்ஸு கூலிக்கு. அதாவது கண்ணா பின்னாடி எல்லாரும் வந்து ஆள் ஆளுக்கு படம் பார்த்தவங்கலாம் கதை சொல்கிறாங்கிற மாதிரி இந்த படத்தோட கதை இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இதை பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், இதில் அது இருந்திருக்கலாம், இது இருந்திருக்கலாம்னு சொல்லி மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ப்ளூ சட்டை மாறன்னா இன்னொரு பக்கம் it's Prashanth. It's Prashanth அவர் ஒரு ஐடி கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணிவிட்டு ரொம்ப டீசெண்டாக படித்த ஒரு நபர். அவர் வந்து இந்த மாதிரி ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தார். அவரும் ஒரு ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் ஒரே பீரியட்லேருந்து தான் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக பண்ணுறாங்க. அவர் என்னன்னா பேசும்போதே ஒரு வீடியோ வந்து யார் யாரெல்லாம் பார்ப்பா, பொதுமக்கள் பார்ப்பாங்க, குழந்தைகள் பார்ப்பாங்க, பெரியவங்க பார்ப்பாங்க, இப்படி எல்லா ஜனங்களும் பார்க்குறாங்க இல்லையா? லேடிஸு தனியாக சொல்லலாம், அப்புறம் ஜென்ஸுன்னு தனியாக சொல்லலாம், இப்படி எல்லாரும் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. இப்படி எல்லாரும் பார்க்குற வீடியோவில் எப்படி சில ஃபில்த்தி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க? அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே அப்படி ஃபில்த்தி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாரு. அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இந்த ஃபில்த்தி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது. யூடியூப்னா அதுக்கு சென்சார் கிடையாது. யூடியூப்னா அதில் வந்து என்ன வேணாலும் பேசலாம், அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தலாம். இது மாதிரி எல்லாரும் இப்போ நினச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு நாகரிகமான ஒரு மீடியம். யூடியூப்பில் பல நல்ல விஷயங்களை, பல நல்ல காமெடிகளை நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃபைனலி பரத். ஆமாம், ஃபைனலி அவங்க வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ அவரை வச்சு கூட ஒரு படம் வந்து மிஸ்டர் பாரத்னு சொல்லி நம்ம இவர் லோக்கியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறார். இந்த மாதிரி யூடியூப்பில் நமக்கு ஜனரஞ்சகமாக பார்த்து ரசிக்கக்கூடிய ரொம்ப விரசம் இல்லாத நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் இவர் என்னென்னா அசால்ட்டாக பேசும்போதே வந்து ஒத்த வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு, ஃபில்த்தி வேர்டு யூஸ் பண்ணுறாரு. அது எனக்கு அவர் பார்க்குறப்ப எனக்கு டக்குன்னு அவர் மேலே வச்சிருந்த மதிப்பு இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வீடியோவில் பண்ணியிருக்காருன்னு தெரில. இன்னைக்கு தான் பார்க்குறேன். பார்த்தா எனக்கு அவர் மேலே வச்சிருந்த மதிப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாயிடுச்சு. என்னண்ணா இப்படி பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தா இவர் ஒரு சஜஷன் சொல்கிறார், இது எதுக்கு சார் இதெல்லாம் பண்ணாங்க அதெல்லாம் பண்ணாங்க, இந்த டிஏஜிங்கெலாம் எதுக்கு பண்ணாங்கன்னே தெரியல, ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. அதுக்கு பதிலாக வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க வச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் நடிக்க வச்சிருக்கலாமா எதுக்கு அப்படின்னா, இவங்க இந்த எல்சியூவில் சொல்லிட்டுனா அது ஒரு வீடியோ பார்த்தாங்க, இது கண்டிப்பாக எல்சியூ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து லோகி வந்து தமிழ் ட்ரெயினரில் மறைச்சாலும் மறைச்சா ஹிந்தி ட்ரெயினரில் ஒன்றும் பண்ண முடியல, அது எப்படி சிவகார்த்திகேயன் இருக்காரு, இது தெரிஞ்ச விஷயந்தான். இதை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து கூலியோட டீம் எல்லாம் ஒன்றா மீட் பண்ணாங்க. அப்போ அமீர் கான்லாம் இருந்தார். அப்போ அமீர் கான் இருக்கும்போது கீழே டேக் பண்ணும்போது அவர் வந்து ஹேஷ்டேக்கில் வந்து சிவகார்த்திகேயன் போட்டு டேக் பண்ணிட்டார் அப்படின்னு நோட் பண்ண காமிக்கிறான். தம்பி, அந்த பையனுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், அதாவது அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி நீ பார்த்த இடத்துலலாம் வந்து இது எப்படியாவது எல்சியூவில் கனெக்ட் ஆகுமான்னு நினச்சிக்கிறேன். ஆக்சுவலாக என்னன்னா, சிவகார்த்திகேயன் சித்தாரே ஜமீன் பர் அப்படிங்கிற படத்தை தமிழில் பண்ணுறதுக்காக பண்ணலாம் அப்படின்னு இருக்காரு. அதை பற்றின பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. அதனால் அவரும் ஒரு ஆசைப்பட்டு சவுத் இந்தியாவில் இந்த ஹீரோ வந்து பண்ணுறேன்னாருன்னு சொல்லி ஆசைப்பட்டு அவருக்கு வந்து டேக் பண்ணியிருக்காரு. தன்னுடைய இதை ஃப்ரெண்டாக மாறிட்டார். ஃப்ரெண்டாக மாறினா டேக் பண்ணியிருக்காரு. இவர் டேக் பண்ணால் அவங்க எல்லாருமே அந்த படத்தில் இருக்காங்கன்னு அர்த்தமா. ஸோ இந்த மாதிரி ஒரு புது விஷயத்தை இவங்களா கிளப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு பக்கம் இவர் இட்ஸ் பிரசாந்த்னு பார்த்தா இந்த பக்கம் மாறனனை வந்து வார் டூக்கு ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தார். இந்த வார் டூக்கு ரிவ்யூ பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, இந்த படத்தை பார்க்கலாம், உங்கள் மனசாட்சியை கட்டி வச்சுட்டு பார்க்கலாம், ஆனால் அந்த பார்க்கலாங்கிற வார்த்தை கூட கூலி படத்துக்கு வரல. அதாவது என்னன்னா, இந்த படத்தெல்லாம் நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்கன்னு கேட்டிருக்காரு. ஆ அப்படி ஏன்னா இப்போ அந்த படத்துக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷலாக சன்மானம் கிடைச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு வந்து அவருக்கு எதுவும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் அதுக்கு அப்படி சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று சொன்னார், இந்த படத்தில் எல்லாத்தையுமே லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்காங்க. லைவ் லொக்கேஷன் நீங்கள் பார்த்தீங்க, கிட்ட போனீங்க, நீங்கள் வந்து மேப் போட்டு அங்கே போய் உட்காந்துருந்தீங்க. அதில் ஒன்று சொன்னார், ஸ்பெயினில் வந்து எடுத்திருந்த ஒரு ஃபைட் ஒன்று, கார் சேஸ் ஃபைட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஐயா நீங்கள் மிஷன் இம்பாசிபிள் போன்ற இங்கிலீஷ் படம்லாம் பார்க்குறதில்லன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் முழுசாகவே படத்தை பார்க்க மாட்டீங்களே. மிஷன் இம்பாசிபிளில் அதே அந்த மாதிரி ஒரு இடத்துல ஸ்பெயின்லேயும் ஏதோ ஒரு இடத்துல தான் இந்த கார் சேஸ் ஃபைட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. சேம் கைண்ட் ரிவர்ஸில் வர்றதுன்னு ஒன்று பண்ணியிருப்பார் டாம் குரூஸ். டைம் கிடைச்சா அந்த டெத் ரெக்கனிங்கிற படத்தை நீங்கள் பாருங்கள், சரியா? அதை தான் அங்கே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து அவர் சொல்கிறாரு, ஆக்ஷன் சீனில் படு மொக்கையா, இந்த காட்டு மொக்கைன்னு ஒரு ஒரு வார்த்தை சொன்னார் கூலி. அது எனக்கு தெரிஞ்சு வாருக்கு வந்து நல்லாவே பயன்படும். டாம் குரூஸு ஃப்ளைட்லேருந்து தொங்கும் போது இப்படி தொங்கிட்டு இருப்பார், அப்படியே காற்றெல்லாம் அடிக்கும், பட்டு வேகத்தில் அப்படியே டென்ஷனில் இருப்பார், கோட்டு சட்டை கிட்டலாம் பறக்கும், அவ்வளோ காற்றடிக்கும் ஃப்ளைட்டுக்கு வெளியில் தொங்கும் போது. இந்த படத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து பரண மேலே என்ன இருக்குன்னு தம்பி பாரு அப்படின்னு, அப்பா இங்கே ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே நிற்பார் ஜூனியர் என்டிஆர். அப்படியே போயிட்டு இருப்பார், இப்படியே போகுது. முகத்தில் ஒரு அசைவு இல்லை, தலைமுடி ஆடலை, காத்தடிக்கலை, நேராக போய் ரெண்டாவது மாடிலேருந்து கூச்ச மாதிரி கூச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு இவர் வந்து பார்க்கலாம், ஃபைட்டெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, லைவ் லொக்கேஷனு. சில பேர் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டிலே உட்காந்து பண்ணாமல் இந்த படத்தில் நிறைய லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்காங்க. இவர் என்னவோ லொக்கேஷன் மேனேஜராக இருந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சொல்கிறார். ஏன்னா இதெல்லாம் அவர் சொல்ல வச்சிருக்கிறாங்க. அந்த படம் சரியில்லைன்னு நார்த்லேயே அவங்க சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் அது மீட் பண்ணல அப்படின்னு. அப்புறம் அந்த படத்துடைய கதையை சொல்கிறார். இந்த கதை வழக்கம் போல் ஒரு ஸ்பை த்ரில்லர் கதை தான். ஸ்பை த்ரில்லர் கதையா? அப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்தது எல்லாமே ஸ்பை த்ரில்லரா? ஏன்னா இது அந்த கதை தான். குருதி புனலில் சொல்லுவாங்களா, operation Dhanush, shoot me shoot me அப்படின்னு வரல கமலஹாசன், அதே சீனை இதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இதில் வந்து ஹிருத்திக் ரோஷன் சொல்கிறார். இதே உலகநாயகன் கமலஹாசன் என்னைக்கோ படம் பண்ணிட்டார். அந்த கதையவே எடுத்து இவங்க திருப்பி படம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் கொல்றதுக்கு ஹோம் மினிஸ்டர் தான் காரணம், ஹோம் மினிஸ்டர் தான் வந்து அந்த தீவிரவாத இயக்கத்துக்கு வந்து துணை போறாருன்னு ஜெய் இந்த படத்தில் ஒருத்தர் காமிச்சாரு, மாநகர காவலில் காமிச்சாரு. அதே கதையை இவங்க திருப்பி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பேர் ஸ்பை த்ரில்லராம். இந்த ஸ்பை த்ரில்லரை ஒரு ப்ளூ சட்டை மாறன் ப்ளூ சட்டை மாறன் சொல்லிட்டார் இல்லையா, போங்க எல்லாரும் போய் வார் டூ பார்த்துட்டு அந்த ப்ளூ சட்டை மாறன் சொன்னதுக்காக அந்த படம் பார்த்தோம் சார் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு. நான் இப்போ சொல்கிறேன், அந்த படம் நல்லா தான் இருக்குது, வார் டூ குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்கும், ஒரு ஃபைட்டு ஓரியன்ட் ஃபிலிமு, பயங்கரமாக ஃபைட்லாம் எடுத்துருக்குறாங்க. ஆனால் எந்த ஃபைட்லேயுமே லாஜிக் இல்லை.
ஆனால் அந்த ஃபைட்டு போகிறது தெரியாது. படத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் டான்ஸ் ஆனது தான். Super dance. ஆனால் இதை பற்றி மாறனே ஒன்றுமே சொல்லலை. சூப்பர் டான்ஸ் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாட்டும் நல்லாயிருக்கும், டான்ஸும் நல்லாயிருக்கும். ஹிருத்திக் ரோஷன் நார்த்தில் எப்படி ஆடுவாரோ அந்த மாதிரி இங்கே நம்ம சவுத் இந்தியாவில் ஜூனியர் என்டிஆர் சூப்பராக டான்ஸ் ஆடுவார். அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு அந்த பாட்டை ஆஸ்கரே வாங்குச்சு, அது உங்களுக்கே தெரியும். இப்படி படத்தில் வர நல்ல விஷயமோ சுவாரஸ்யமாக இருக்க விஷயமோ அதெல்லாம் சொல்லாமல் இந்த படத்தில் இது நல்லா இல்லை, இது வந்து சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்கிற ஒரு பக்கம், இந்த பக்கம் மாறன், இந்த பக்கம் இட்ஸ் பிரசாந்த். ஒரு வீடியோ வந்து யார் யாரெல்லாம் பார்ப்பா, பொதுமக்கள் பார்ப்பாங்க, குழந்தைகள் பார்ப்பாங்க, பெரியவங்க பார்ப்பாங்க, இப்படி எல்லா ஜனங்களும் பார்க்குறாங்க இல்லையா? லேடிஸு தனியாக சொல்லலாம், அப்புறம் ஜென்ஸுன்னு தனியாக சொல்லலாம், இப்படி எல்லாரும் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. இப்படி எல்லாரும் பார்க்குற வீடியோவில் எப்படி சில ஃபில்த்தி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க? அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபில்த்தி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாரு. அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இந்த ஃபில்த்தி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது. யூடியூப்னா அதுக்கு சென்சார் கிடையாது. யூடியூப்னா அதில் வந்து என்ன வேணாலும் பேசலாம், அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தலாம். இது மாதிரி எல்லாரும் இப்போ நினச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு நாகரிகமான ஒரு மீடியம். யூடியூப்பில் பல நல்ல விஷயங்களை, பல நல்ல காமெடிகளை நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃபைனலி பரத். ஆமாம், ஃபைனலி அவங்க வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ அவரை வச்சு கூட ஒரு படம் வந்து மிஸ்டர் பாரத்னு சொல்லி நம்ம இவர் லோக்கி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறார். இந்த மாதிரி யூடியூப்பில் நமக்கு ஜனரஞ்சகமாக பார்த்து ரசிக்கக்கூடிய ரொம்ப விரசம் இல்லாத நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் இவர் என்னென்னா அசால்ட்டாக பேசும்போதே அந்த ஒத்த வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு, ஃபில்த்தி வேர்டு யூஸ் பண்ணுறாரு. அது எனக்கு அவர் பார்க்குறப்ப எனக்கு டக்குன்னு அவர் மேலே வச்சிருந்த மதிப்பு இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வீடியோவில் பண்ணியிருக்காருன்னு தெரில, இன்னைக்கு தான் பார்க்குறேன். பார்த்தா எனக்கு அவர் மேலே வச்சிருந்த மதிப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாயிடுச்சு. ரெண்டு பேரும் தமிழ் சினிமாவோடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள்னு அவங்க கனவுலேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து தூக்கத்துலேருந்து ரெண்டு பேரும் எழுந்துச்சு தமிழ் படத்தை நிறையா பார்த்து என்ன ப்ளஸ்ஸு சொல்லலாம் மைனஸ் சொல்லலாங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்கிறீங்க? ஆ பண்ணுங்க. ஆ.